ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 621 மற்றும் 622. இருக்கும் சௌகரியத்தை விட கூடுதல் வேண்டும் என்பதே காமம், இச்சை, அதுவே வேட்கை. ஆகையால் இருப்பதில் பூரண திருப்தி அடைந்து அதில் சந்தோஷத்துடன் இருந்து வருவதே பிராரப்தத்திற்கு ஒத்த வாழ்வாகும். அதுவே அகங்கரிக்காத வாழ்வு. அகங்காரமே பிறவிக்கும் துக்கத்திற்கும் ஏது. இப்படி பிராரப்தத்திற்கு விட்டு கொடுத்து வாழும்போது சாட்சி பாவம் வந்தே தீரும். சாட்சி பாவமே ஆன்மீக வாழ்வு. அதுவே பிரத்யேகாத்மாவாக உதவி கேவலாத்மாவாகிறது. ஆன்மீக முன்னேற்றம் அனுபூதி வரவில்லையே என்று தோன்றினால் குருவையோ சத் சங்கத்தையோ தேடுவதல்ல தேவை. தனிமையை அடிக்கடி அடைந்து மௌனமாக முடிந்த சமயம் மௌனமாக இருந்து தன் சித்தத்தில் ஓடுகின்ற அலைகளுக்கு சாட்சியாகி அந்த சாட்சியை சாட்சாத்கரித்து கண்டு சாட்சியாவதே நேர் சாதனை. மற்றவை கர்மமே. இது கர்மமல்ல, நிவர்த்தியே. உள்ளபடி நிற்றலே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.